மட்டக்களப்பு கூட தமிழ் தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியா ஞாபகம் வச்சிருக்கு. சாவச்சேரி வந்து என்னுடைய இதயம், நாங்கள் இதயத்தின் கணு, அங்கிருந்தான் இதை ஆரம்பிக்கிறது. இது பெரிய ஒரு சாதனை. ஒரு சுயேட்சை குழுவை வந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினது.
எல்லாரும் கழுத்தில கொடிய வச்ச குட்டியாலும் பைகளில கிருநேட்டி திரிந்து வாழும் ஒன்றுக்கும் மறக்க கூடாது.
அம்மா வெட்டணும். வேற இல்ல, நான் பொதுமக்கள்
இங்க கௌசல்யா நீங்கள் வெட்டுங்க.
புள்ளா மகன் மகன்
வட்டி அம்மா வட்டினா டாக்டருக்கு முதல் தீத்துங்க.
அவசரப்படா, எனக்கு தீட்டாள நான் தானே
எல்லாரும் கொடுங்க.
மகனே மகனே வாழ்த்துக்கள்.
ஜோடியா
யூடியூபர் யூடியூபர் ஓடியாங்கோ கேக் சாப்பிட.
கேக் கொடுங்க.
கௌசி பொன்னாடா போத்தோன்னு நில்லுங்க. அதை கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. அரைநூறா கட் பண்ணுங்க. வாங்க
கொஞ்சம் கொஞ்சம்
மக்கள் பிரதிநிதி வாங்க. Thank you doctor வாங்க.
அது கை எனக்கு ஒரு ஏதாவது தரமாட்டீங்களா?
இங்க வாங்க, என்ன ஏலங்களோட எங்க அடிக்க என்ன
சரி நில்லுங்க, பொன்னாடா போத்துவோம் தென்மராட்சி மக்கள் சார்பில்.
சார்? என்ன டாக்டர் டாக்டர் எங்கட சேரா கேட்டா தெரியும் எத்தனை பேருக்கு ஜலாஞ்சி மத்தியில நான் வாதான் நான் நிறைய பேரு. Right, okay.
கேக்கை பட்டி வடிவா கொடுங்க ஆக்களுக்கு.
சரி, அடுத்த ஆட்டம் என்ன?
எனக்கு ஒரு சீட் இல்ல, ரெண்டு சீட்டு உங்களை படியாவே சொல்லியிருக்கிறேன். இப்ப நான் பா கௌசியோட தான் பாராளுமன்றத்துக்கு போவேன், கௌசல்யாவோட. அது பிறகு மாநசபை அறிவிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் இறக்கிறீங்க.
கொஞ்சம் இறங்கிடுங்க.
எல்லாரும் இறக்கி இறக்கி நிக்க.
நில்லுங்க.
மாகாண சபை அறிவித்த உடனே கௌசல்யா வந்து அந்த எம்பி போஸ்ட்டை கண்டினியூ பண்ணுவான்.
கேக்கு கிடைச்சதா?
நான் திருப்பி மாகாண சபை இது போட்டியிடுவேன். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், மட்டக்களப்பு கூட நாங்கள் எங்கட ஓ இல்லை இல்லை விடுங்க, நான் கொஞ்சம் விடுங்க.
அது அது கதைக்க வேணாம் டாக்டர், அது கதைக்க வேணாம். எங்களுக்கு எல்லாம் முழங்குது
மட்டக்களப்பு கூட தமிழ் தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியான் ஞாபகம் வச்சிருக்கான். ஓ, சாவச்சேரி வந்து ரவிராஜன் என்ற இடம். இங்கே இப்போ சில பேர் அந்த இது போட்டிருக்கணும் என்னென்றால், அந்த மட்டக்களப்பு மட்டும் ஜெலோ கலர்ல போட்டுட்டு மிச்சம் முழுக்க சிவப்பு போட்டு கொண்டிருக்கணும். இல்ல, விக்கிபீடியாவில் போய் பாருங்கோ, சாவச்சேரி பெரும்பான்மை எனக்கு ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல இந்த
அரசியல் வேணாம் இல்லையே.
இருபத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு.
சாவச்சேரி மக்கள் அரசியல் வரலாற்றுல செய்த பெரிய ஒரு சாதனை ஒரு சுயேட்ச குழுவை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினது. இந்த சாவச்சேரி மக்களோட அன்பும் ஆதரவும் இல்லைன்றா நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
முதல் முதல் நாள் முதல் நாள்
நீங்க நல்லது செய்ய இருக்கணும் டாக்டர்.
முதல் நாள் முதல் நாள் முதல் நாள் போட்ட அந்த லைவ்ல இருந்து இப்ப திருப்பி பார்த்தனா சரியான கவலையா இருந்தது. எனக்கு என்னுடைய சாவச்சேரி வந்து என்னுடைய இதயம், நான் இதயத்தின் கணு, அங்கிருந்தான் இது ஆரம்பிக்கிறது. என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் மற்றது எல்லா இடத்துலையும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் எங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே சாவச்சேரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் நான் சொல்லிக்கேன், வட்டக்கட்சி இங்கே அலக்காரனர் அப்படி ஒரு அது மட்டும் இல்லை, எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்கே என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் அந்த இடத்துக்கு நடப்பேன். ஆனால் சாவச்சேரி தான் ஒரு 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 மெயினான சொல்றதை விட ஒரு முதல் மாதிரியான கிராமம் சாவச்சேரியை நாங்கள்
மெயினான இடம்.
நான் இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
செய்வோம் செய்வோம். மற்ற அந்த குப்பைகள் அதில் இருந்து க்ளீன் பண்ணுறதுலேருந்து கணக்க குப்பைகள் இருக்கு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம்.
இன்றைக்கு நான் அதே ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு தெரியும் வடிவா. நன்றி.
அப்ப டாக்டர் கொடியாமத்துக்கு எப்ப வருவீங்க?
ஏதாவது கேள்வி?
ஜனம் பார்த்து கொண்டு நிக்குது.
சாவச்சேரியும் சாவச்சேரியும் கொடியாம ஒன்று தான்.
ஒன்றுதான் தென்மராட்சி டிவிஷன்
அடுத்த வாரம் சரிதானே?
ஆ
சா போவோம் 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 எல்லா இடம் போகணும்.
சார்.
ஏதாவது கேள்வி கேட்கறேன் கேள்வி கேட்கறேன்.
மையா டாக்டர், உங்கள்கிட்ட நான் ஒன்று ஒரே ஒன்று சொல்கிறேன்.
ஓ
சாவச்சேரி தென்மராட்சி அறுபது கிராமங்கள் கொண்ட பிரதேசம்.
தெரியும்.
இதை ரெண்டாக்கியே தீரணும். ஏனெண்டா எங்களுக்கு ஓ
சரி, அது பிறகு கதைப்போம். நீங்கள் வேறு ஏதாவது கதைக்க இன்னொன்று நிப்பாட்டுங்க.
அறுபதுக்கும் அறுபது பேர் மொண்டா இருந்து ஒரு கதைக்கினமே தவிர நாங்கள் போகிற ஒன்றுக்கும் விமோசனம் இல்லை.
எல்லா கருத்துக்கும் பதில் சொல்ல இயலாது. வேற ஏதாவது கேட்க போறீங்களே ராசா?
என்னதான் கேட்குற?
இல்ல, உண்மையில நான் கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்கள் வந்து நாங்க கேட்கறத விட நீங்கள் செயல்ல காட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ சரி, கட்டாயமா இப்போ இருபத்தொராம் தேதி பாராளுமன்றம் கூடுது, அதுக்கு போறேன்.
ஓ
அதுக்கு போயிட்டு திருப்பி முழுக்க நான் யாழ்ப்பாணத்துல நிற்பேன் அங்கே.
ஏன்னா உங்களோட கேள்வியில இருந்து கேட்டு நாங்கள் இது கேட்க ஒண்ணும் இல்ல.
ஓ சரி.
இனி கேட்க ஒன்றும் இல்லை. இனி
இப்ப நீங்க வந்து அமைச்சர் பதவி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை.
இல்லை, இப்படித்தானே நூற்றி சொச்சமான ஆட்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும்.
அத
இப்போ நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்குற நிலைமையில Ramanathan Archchuna இல்லை, அது தமிழ் மக்களுக்கும் சாவச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. என்னோட ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி அனுரண்ட அரசாங்கம் நினைத்தா தங்களோட எம்பிஸை விட நான் படித்தவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன். நான் போய் அந்த ப பதவியை தாங்கும் இந்த பதவியை வந்து கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலையால் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்கே எங்கட மக்களை மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்கிறது. நான் இங்கே நின்று தான் வேலை செய்ய ஆர விரும்புவேன். அமைச்சு பதவியாக எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அண்டவை நினச்சி கேட்டால் ஒழிய மற்றபடி நான் அவைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்ணுறேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்ணுறேன் என்றால் எனக்கு இதை தாங்கோன்னு கேட்குற நிலைமையில இல்லை. மற்றது Anura Kumara Dissanayake, his excellency president Anura Kumara திசாநாயக்கு வந்து இப்போ பெரும்பான்மையான இது கிடைச்சிருக்குது. அப்போ அவர் வந்து அவரோட பக்கம் அவர் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அவர் செய்யணும் எதிர்கோணுமென்றதுக்காண்டி மற்ற எதிர்கட்சியில் போயிருக்கிற இல்லை. இப்போதைக்கு நடுநிலைமையாக இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால், அரசியலுக்கு நான் புதிது. பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமாக மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாரையுமே தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி இல்லாமல் தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக அனுர அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல், வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உன்னட பண்ணி எதிர்க்கிறது போய் இங்கிறதுக்கோ அதுகளுக்கு போக மாட்டேன் நான். யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன். சரிதானே?
உண்மையில நன்றியான ஒரு விஷயம்.
ரைட்,
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்ப சாவச்சேரி தூசு தட்டுவோம்?
தட்டுவோம் சாவச்சேரி.
முதல்ல ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பார்க்கணும்,
இப்ப நாங்கள் தட்டுண்டா
எல்லாரும் தூசி தட்டிக்கணும் வந்தீங்கன்னா
வேற ஏதாவது கேட்கறது கேள்வி இருக்காரா சார்?
இல்ல, எப்ப தூசி தட்டுவோம்?
ரைட்,
நாங்கள் தட்ட வாரோம்.
போரால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு
மார்க்கெட்டுக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம் எதை மட்டும் செய்யணும்னு சொல்லி நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்த நீங்கள் இதை முதலாவது கட்டமா நீங்க செய்தே ஆகணும்.
எஸ் எஸ். ஓ, பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்து தரைக்குள்ள அந்த பன்முகப்பட்ட நிதி நிதியிலிருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிப்பேன். போராள பாதிக்கப்பட்ட போராளிகளை தான் ஆரம்பிப்பேன்.
அதை முதலாவது கட்டாயம் நீங்க செய்யணும்.
சரிதானே?
கொடுத்த
அதாவது வந்து டாக்டர், என்ற தனிப்பட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்க, உங்களோட கோரிக்கைகளை இங்க கொண்டு போய் மக்கள் மத்தியிலிருந்து எடுத்து கொண்டு போய் அங்க வைக்கிறீங்க. அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டுச்சுனம்டா நீங்கள் அவைண்ட சப்போர்ட்டரு கூட அவையோட இணங்கி செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா. இப்போ நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பாராளுமன்றத்தில் சொல்லிக்கல, அதை மன சுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை.
ஓ ஓ
பாராளுமன்றது அரசியல்வாதிகள் தான் மேடை.
மேடம், அங்க முதலையிலும் இருப்பினம்.
அப்ப அங்க சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற விஷயம் நடக்கலாம். அது அங்க நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதுதான் அங்க நடக்கும். சரிதானே?